இப்படி ஒரு சின்ன கேள்வி. அதுபோக வாசி சிவாய. உங்களுடைய நாசி அப்படிங்கிறது நீங்கள் சுவாசிக்கக்கூடிய சுவாசத்தை வச்சு தான் சொல்லக்கூடியது. இந்த இடது மூக்கு வலது மூக்கு இருக்கு இல்லையா, இது சந்திரகலை, இது சூரியகலை, இடகலை, பிங்கலை, இடது நாசி வலது நாசி. இந்த நாசி வழியாக ஓடக்கூடிய சுவாசத்தை பொறுத்து நம்மளுடைய வாழ்க்கை இருக்கும். இதில் இடது நாசியில் சுவாசம் ஓடிச்சுன்னா நீங்கள் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் இடது கால் தான் எடுத்து வைப்பீங்க. நீங்கள் கவனிக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். இடது நாசியில் சுவாசம் ஓடும்போது ஆட்டோமேட்டிக்காக இடது கால் மட்டுமே முன்னாடி போகும். வலது நாசியில் சுவாசம் ஓடிச்சுன்னா வலது கால் மட்டுமே முன்னாடி போகும். அப்போ இடது நாசியில் சுவாசம் ஓடும்போது இடது பாகத்தோட இயக்கமெல்லாம் இயங்கி இருக்கும். அந்த இடது பாக இயக்கத்தில் உங்களுக்கு ஏதாவது குறைபாடு இருந்ததுன்னா அந்த பாகத்தோட தன்மையில் உங்களுக்கு பாதிப்புகள், கஷ்டம் இதெல்லாம் வர தொடங்கும். இல்லைன்னா நன்மை வர தொடங்கும். அதே வலது நாசியில் சுவாசம் ஓடிச்சுன்னா வலது பாக இயக்கம் வந்து இயங்கிட்டு இருக்கும். அப்போ வலது நாசியில் சுவாசம் ஓடும்போது நீங்கள் ஒரு வேலையை செய்ய ஆரம்பிச்சிங்கன்னு வச்சிங்களேன், கடகடன்னு அந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்குன்னு தோணும், நிறுத்த மாட்டீங்க. ஒரு புல்லை பிடுங்குறதா இருந்தால் கூட தொடர்ந்து என்ன பண்ணுவீங்க, புல்லை பிடுங்கிட்டே இருப்பீங்க, அடுத்தடுத்து போய்கிட்டே இருக்கும். இது வலது நாசி சுவாசம். அப்போ இடது நாசி சுவாசம் வலது நாசி சுவாசம் போது தினந்தோறும் அதை நீங்கள் கவனிக்க கவனிக்க தான் உங்களுக்கு அந்த சுவாசத்தையும் நீங்கள் வந்து உணர முடியும். தெய்வத்தை எப்படி நின்று வணங்குறது, அதுக்கும் இந்த சுவாசத்துக்கும் கனெக்ஷன் இருக்குது. தெய்வத்தை நேருக்கு நேரம் நின்று வணங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன் சொல்லுவாங்க தெய்வத்தை நேருக்கு நேரம் வணங்கக்கூடாதுன்னு சொல்லி? ஏன் தெய்வத்தை நேருக்கு நேரம் வணங்கக்கூடாது அப்படின்னா, நமக்குரிய சுவாச பாதை இருக்கு இல்லையா, அதில் வலது நாசியில் ஓடுதா இடது நாசியில் ஓடுதா நமக்கு தெரியாது. வலது நாசியில் ஓடுச்சுன்னா சூரியகலை, இடது நாசியில் ஓடுச்சுன்னா சந்திரகலை. அப்போது ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு வாசியில் சுவாசம் வந்து ஓடும். வாசிப்போம், உள்ளுக்குள்ளே வாசிக்கிறது தான் வாசிக்கிறது. அப்படி வாசிக்கும் போது நாசி வழியாக ஓடக்கூடிய சுவாசத்தில் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தாலும் மறுபடியும் சொல்கிறேன், ஞாயிறு, சனி, செவ்வாய், தேய்பிறை, வியாழக்கிழமை அப்படிங்கிற போது உங்களுக்கு வலது நாசியில் சுவாசம் ஓடும். திங்கள், புதன், வெள்ளி, வளர்பிறை, வியாழக்கிழமை அப்படிங்கும்போது இடது நாசியில் சுவாசம் ஓடும். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அன்று முழுக்க வந்து பார்த்திங்கன்னா சுவாசம் வந்து ஓடிட்டுருக்கும். இதைத்தான் தெய்வத்தோட சுவாச நாள்னு சொல்லுவாங்க. தெய்வமே அப்படி தான் சுவாசிக்குமாமா அன்னைக்கு முழுக்க. ஏன்னா அவங்களாம் யோக நிலையில் உட்காந்துருக்கும் போது சுழுமுனையிலே ஓடுங்களப்பா. தெய்வம் சுழுமுனையிலே ஓடிச்சுன்னா, ஆமாம், நீங்கள் வந்து இறைத்தன்மையோடு இருக்கும்போது சுழுமுனையில் தான் ஓடும். அப்படி சுழுமுனையில் ஓடும்போது ரெண்டு நாசிலேயே சுவாசம் ஓடுறப்ப எந்த வேலையும் செய்யாமல் அமைதியாக தியானத்தில் இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி தியானத்தில் இருக்கும்போதே உள்ளுக்குள்ள பரம்பொருளை காண முடியும், பரத்தை அறிய முடியும். அப்படி பரத்தை அறிகிறதுக்கு இந்த சுவாசங்கிறது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். அப்போ தெய்வத்தை வணங்கும் போது உங்களுக்கு எந்த பக்கம் பூரணத்துவம் பெற்றிருக்கிறதோ, இடது நாசியில் சுவாசம் ஓடுனா அது பூர்ணத்துவம், வலது நாசியில் சுவாசம் ஓடுனா அது வந்து பூர்ணத்துவம். இடது நாசியில் சுவாசம் ஓடும்போது பூர்ணத்துவம் பெற்று வலது நாசியில் சுவாசம் ஓடாமல் சூன்யமாக இருக்கும். வலது நாசியில் சுவாசம் ஓடும்போது வலது நாசியில் பூர்ணத்துவம் பெற்று இடது நாசி சூன்யமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் திங்கள், புதன், வெள்ளி, வளர்பிறை வியாழக்கிழமை அன்னைக்கு கோயிலுக்கு போயிருக்கிறீங்க அப்படின்னா அங்கே தெய்வத்துக்கு வந்து இடது நாசியில் சுவாசம் ஓடுதா ஒரு கணக்குன்னு சொல்லிட்டு நம்ம முன்னோர்கள் வந்து கண்டுபிடிச்சிக்கிறாங்க. சரிங்களா? அப்போ ஓடும்போது நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுக்கு இடது நாசியில் சுவாசம் ஓடுற மாதிரி அந்த தெய்வத்துக்கு நேரம் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பலன் வந்து கிடைக்கும்.
அப்போது இந்த பக்கம் உங்களுக்கு சுவாசம் ஓடும்போது நீங்கள் என்ன பண்ணிக்கணும்னா, தெய்வம் இங்கே இருக்குதுன்னா இப்படி நேருக்கு நேரம் நிற்காமல் இப்படி தள்ளி நின்னீங்கன்னு வச்சுக்கோங்க. தெய்வத்தை இங்கே வச்சு நீங்கள் இப்படி நிற்கணும். தெய்வம் வந்து இந்த கை இருக்கிற இடத்துல இருக்கணும், சரிங்களா? நீங்கள் இப்படி நின்னீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த சுவாமியோட இடது நாசியும் உங்களோட இடது நாசியும் மேட்ச் ஆகிற மாதிரி ஆயிடும். அதுக்கு தான் நம்ம ஆளுங்க வந்து கை கம்பி கட்டி விட்ருப்பாங்க தள்ளி இருந்து. இதுக்காக இந்த வாசியை கண்டுபிடித்து போவதற்காக. அப்போ கம்பியில் முட்டாமல் இப்படி ஸ்ட்ரெயிட்டாகவே போயிட்டு இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த சுவாசத்தை நீங்கள் புரிஞ்சு அந்த பக்கம் மாறி மாறி போனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பலன் கிடைச்சிடும். ஒருவேளை கம்பியில் மட்டும் இப்படி எட்டி பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் எட்டி பார்க்கும்போது சுவாசம் மாறும். இப்படி தலையை தூக்கி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் தலையை தூக்கி பார்த்தா என்னாகும், இந்த சுவாசம் இந்த பக்கம் மாறிக்கும். இந்த பக்கம் தலையை தூக்கி பார்த்தா இந்த சுவாசம் இந்த பக்கம் மாறிக்கும். அப்போ எந்த பக்கம் நீங்கள் வந்து சுவாசத்தை மாற்றுற மாதிரி பார்த்து நிற்கணும்னு ஆசைப்பட்டு நீங்கள் போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நிற்கணும். இடது நாசியில் சுவாசத்தை மாற்றணும்னு ஆசைப்பட்டா நீங்கள் என்ன பண்ணணும், வலது பக்கம் போய் நின்றுக்கிட்டு அப்படி எட்டி பார்த்தீங்க அப்படின்னா இடது நாசியில் சுவாசம் மாறிக்கும். இதே வலது நாசியில் சுவாசத்தை மாற்றணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இடது பக்கம் கம்பியில் போய் நின்று இப்படி எட்டி பார்த்தீங்கன்னா வலது நாசியில் சுவாசம் மாறிக்கும். அப்போ வலது நாசியில் சுவாசம் மாறும்போது அன்றைய நாள் என்னவாக இருக்கணும், ஞாயிறு, அதுக்கப்புறம் செவ்வாய், சனி, தேய்பிறை, வியாழக்கிழமையாக இருந்துச்சுன்னா நீங்கள் வலது நாசியில் சுவாசத்தை மாற்றிட்டு போய் இறைவனை வணங்கலாம். மாற்றி கொண்டே கூட இறைவனை வணங்கலாம். இதே திங்கள், புதன், வெள்ளி வளர்பிறை வியாழக்கிழமையாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், இடது நாசியில் சுவாசம் மாற்றுற மாதிரி போய் நின்றுக்கிட்டு நீங்கள் வந்து வணங்கணும். இதே மாதிரி சுவாமிக்கு நேருக்கு நேரம் நின்று வணங்கும் போது உங்களுக்கு சந்திரகலையில் சுவாசம் ஓடிச்சுன்னா ரொம்ப சிறப்பு. அப்போ வந்து நேருக்கு நேரம் நின்று வணங்கலாம். இதே சாமிக்கு பின்னாடி இருந்து வணங்குறீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துன்னு வச்சுக்கோங்க, வலது நாசியில் சுவாசம் ஓடிச்சுன்னா நல்லது. அப்போ சில பேர் வந்து சாமி சிலைக்கு பின்னாடி போய் கோயிலை வந்து பின்னாடி தொட்டு கும்பிடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கும்பிட்டுறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. யார் அப்படி கும்பிடணும் அப்படின்னா வலது நாசியில் சுவாசம் ஓடக்கூடியவங்க அந்த நேரத்தில் வந்து பின்னாடி இருந்து கும்பிட்டா பலன் கிடைக்கும். அது தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? அதுக்கு தான் நமக்கு சக்கரத்தாழ்வாரையும் யோக நரசிம்மரையும் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி முன்னாடி வச்சுருப்பாங்க. அப்போ முன்னே இருக்கக்கூடியவர் சந்திரனாக இருந்து பின்னே இருக்கக்கூடியவர் சூரியனாக இருப்பார். அப்போ யார் சந்திரனாக இருக்கிறா யார் சூரியனாக இருக்கிறான்னு பார்க்கறதுக்கு உங்களுக்கு இந்த சரகலையில் நீங்கள் தொடர்ந்து பயிற்சி பண்ணிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து தெரிய தொடங்கிடும். அப்போ தெய்வத்தை உணர்வதாக இருந்தாலும், தன்னை உணர்வதாக இருந்தாலும், பிற உயிர்களை உணர்வதாக இருந்தாலும், காலத்தை உணர்வதாக இருந்தாலும் அத்தனையும் இந்த சரத்தோடையே பின்னி பிணைக்கப்பட்டிருக்கிறது. இருக்கக்கூடிய வெட்ட வெளியில எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லாமல் காற்றோட காற்றா தனியாக சும்மா நிற்கும். காற்று இல்லாமல் வெட்ட வெளி ஒன்று இருக்குது, காற்றே இல்லாத இடமும் இருக்குது வெட்ட வெளி. அதுக்கு பேர் தான் வெட்ட வெளி. வெறும் ஸ்பேஸ் அப்படிம்பாங்க. ஸ்பேஸ் மட்டும் இருக்கும், அங்கே எதுவுமே இருக்காது. அந்த ஸ்பேஸுக்கு அடுத்த நிலையில் அதிகமாக இருக்குதுன்னு பார்த்தா காற்று, எம்டி ஸ்பேஸு. அந்த எம்டி ஸ்பேஸுக்கு அப்புறம் இருக்கிறது காற்று. அந்த எம்டி ஸ்பேஸுக்குள்ளே என்ன இருக்கும்? அந்த எம்டி ஸ்பேஸுக்குள்ளே ஒளி இருக்கும். இந்த ஒளி என்னென்னா வெளிச்சம், ஒரு ஈர்ப்போடு சேர்ந்துருக்கும். அதோடு எப்போது காற்று சேர்கிறதோ அப்போது ஒளி வரும். அப்போ ஒளியும் ஒளியும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஒளி சேரும்போது தான் இந்த பிரபஞ்ச இயக்கமே நடக்க தொடங்குது. அப்போ நமக்குள்ள பிரபஞ்ச இயக்கம் இருக்குது. அந்த பிரபஞ்ச இயக்கம் தான் இந்த சரத்தை நீங்கள் வந்து வாசிக்கும் போது சத்தமாக வெளியே வருது. நீங்கள் பேசும்போதெல்லாம் நாசி வழியாக போகின்ற காற்றையும் தாண்டி வாய் வழியாகவும் காற்று வந்து விரயமாகும். அதனால தான் அதிகமான பேச்சாளர்கள் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வெகு விரைவாக இறந்து போயிடுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அவங்க உடலில் உபாதைகள் வந்து ஏற்பட ஆரம்பிச்சிடும். நிறைய பேச்சாளருக்கு வயிற்றில் பிரச்சனை வந்து வரும். ஏன்னா காற்று வந்து வெளியேற தொடங்கும். அப்படி காற்று வெளியேற தொடங்கும் போது நம்மளோட குடல் பகுதிகளெல்லாம் காற்று நிறைக்கப்பட்டிருக்கும். அப்போ அந்த நிறைக்கப்பட்டிருக்கக்கூடிய இடத்துலலாம் அந்த காற்று வெளியே வரும்போது Acupuncture வந்து ஹாலோ உறுப்புன்னு சொல்லுவோம். அதாவது ஹாலோ உறுப்பு அப்படின்னு போகிறது, ஓட்டையில் உறுப்புலாம் ஹாலோ உறுப்பு, கெட்டியாக இருக்கிற உறுப்புலாம் சாலிட் உறுப்புகள். அந்த மாதிரி ஹோல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாமே ஹாலோ உறுப்பு. அப்போ காற்று இது மூலமாக வெளியேற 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 அங்கே வந்து இருக்கக்கூடிய காற்று வெளியேறினா வறட்சி நிலை ஏற்பட ஆரம்பிச்சிடும். அப்படி வறட்சி நிலை ஏற்படும் போது நிறைய டீச்சருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அல்சர் நோய் வரும். காரணம் என்னன்னா அவங்க பேசிகிட்டே இருக்கிறது தான். நிறைய டீச்சிங் பண்ணிட்டே இருக்கிறாங்க. டீச்சிங் பண்ணிட்டே இருக்கும்போது அவங்களுக்கு அங்கே காற்று போயிட்டு வெறும் ஹீட் உருவாகி என்ன ஆயிரும்னா புண்ணாயிரும். அப்போ அவங்க என்ன பண்ணணும், அடிக்கடி தண்ணி குடிக்கிறது, ஜூஸ் குடிக்கிறது, இது மாதிரிலாம் எவ்வளோக்கு எவ்வளோ செய்கிறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அவங்களுக்கு என்ன கிடைக்கும், நன்மையான ஆரோக்கியமான உடம்பு வந்து இருக்கும். ஆனால் தண்ணியே குடிக்காம தான் நிறைய பேர் பேச தொடங்குவோம். நானாக இருந்தாலும் அப்படி நிறையா பேசியிருக்கேன். அப்படி பேசிட்டு யூரின் போகும்போதோ அல்லது மோஷன் போகும்போதோ பார்த்திங்கன்னா நல்லா எரியும், சூடு கிளம்பி போகும். சில ஆசிரியர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி யூரின் போகிற பிரச்சனை வரும். சில ஆசான்கள் வந்து பார்த்திங்கன்னா வயிற்றுல பிரச்சனை வந்து, அதாவது இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லிட்டு மோஷன் போகக்கூடிய பிரச்சனை வந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்சர் பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அசிடிக் ப்ராப்ளம் வந்து அடி வந்து நெஞ்சுக்கடி போகிறது, அந்த மாதிரி பிரச்சனை வந்து வரும். சாப்பிட்றதுக்கு முன்னாடி தூங்கும் போதெல்லாம் வந்து எதுக்கழிச்சிட்டு வர மாதிரி வரக்கூடியது. அந்த மாதிரி பேசிட்டே இருந்ததுனால தொடர்ந்து பேசிட்டே இருக்கும்போது அப்படியே ஒரு சொட்டு தண்ணி குடித்தா கூட உள்ளே போகும்போது அப்படியே வலியோடு உள்ளே போகும். சாப்பாடே முழுங்க முடியாத தன்மையெல்லாம் கூட சில பேருக்கு வந்து ஏற்படும். இதெல்லாம் பேச்சாளருக்கு இருக்கக்கூடிய விஷயம். அப்போ இது மாதிரிலாம் வரக்கூடாது. என்ன பண்ணணும், அதிகமாக பேசுவது அப்படின்னு முடிவு பண்ணியாச்சுன்னா என்ன பண்ணணும்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு டம்ளர் தண்ணியாவது குடிக்க தொடங்கணும். அப்படி குடித்தாதான் இந்த காற்று, இந்த வாசி இருக்கு இல்லையா, ஓடும். அதனால தான் அந்த காற்று என்ன பண்ணுதுன்னா O2 அப்படிங்கிறத கொடுக்குது. O2 தான் அதில் ஆக்சிஜன் இருக்குன்னு அர்த்தம். இந்த ஆக்சிஜனுக்குள்ளே நீர் இருக்கும். நீர் இருந்தால் மட்டும்தான் அது ஆக்சிஜன், சரிங்களா? ஹைட்ரஜன் ப்ளஸ் நீர் H2O, சரிங்களா? இதை வந்து மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு கொடுக்கும்போது O2 வருதா? கார்பன் டை ஆக்சைடு வந்து என்ன ஆகுது, CO2 வந்து O2வாக கன்வெர்ட் ஆகும். அப்போ CO2லாம் எங்கே போகும்? கார்பன் டை ஆக்சைடு எங்கே போகுது? பாதி பிராங்கெட்ஸ்லேயே நிற்கும், நுரையீரலுக்குள்ளேயே நின்றும், பாதி வந்து மூச்சுலேயே வெளியே வந்துடும். அப்போ நுரையீரல் நிற்கிறது வந்து கழிவாக சளியாக அதிகமாக இருந்துச்சுன்னா கழிவாக சளியாக வெளியே வரும். அப்போ அதைத்தான் வந்து இந்த பிராண காற்று யூஸ் பண்ண யூஸ் பண்ண யூஸ் பண்ண என்ன பண்ணும், உங்களுக்கு அது சுத்தமாகிட்டே வரும். இந்த கார்பன் டை ஆக்சைடுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கார்பன் டை ஆக்சைடு காற்று தான் இந்த உயிரை வேகமாக தூண்டி விடக்கூடிய வேலையை செய்யக்கூடிய. ஒரு உயிரை வந்து டப்புன்னு எழுப்பி விடணும் அப்படின்னா அது கார்பன் டை ஆக்சைடு கண்டிப்பாக தேவை. அப்போ இம்யூனிட்டி பவர்லாம் வேகமாக வேலை செய்யுமாமா. அதனால தான் கார்பன் டை ஆக்சைடாக உள்ளே போய் அது வந்து வெளியே வரும்போது உங்களுக்கு அது மட்டும் தனியாக பிரிஞ்சு வந்துட்டு உள்ளுக்குள்ளே என்ன நிற்கிது, ஆக்சிஜன் மட்டும் நிற்கும். சரிங்களா? அப்போது வெளியே விடக்கூடிய காற்று கார்பன் டை ஆக்சைடுன்னு சொல்கிறோம்ல, அப்போ உள்ளே போகும்போதும் கார்பன் டை ஆக்சைடோடு சேர்ந்து தான் போகுது, போய் தான் உங்கள் இயக்கத்தை உருவாக்குது. இப்படி இந்த வாசி நாசியில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு தூரத்துக்கு சிறப்பான விஷயத்தை காற்று மூலமாக வச்சதுக்கு அப்புறம் தான், அந்த பிரபஞ்சம் உருவானதுக்கப்புறம் தான் உயிர்கள்லாம் தோன்றுச்சு. நம்மளாம் தோன்றி வளர்ந்து வந்தோம். அப்போ இந்த ஓசைகளுக்கு காற்று தேவை, சத்தங்களுக்கு காற்று தேவை, நல்ல விஷயத்துக்கு காற்று தேவை. நீங்கள் ஏதாவது பேசும்போது உங்களுக்கு எளிமையாக கிடச்சிச்சு அப்படின்னா உங்களுடைய வாசி சிறப்பாக வேலை செய்யுதுன்னு அர்த்தம். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயம் எளிமையாக கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுடைய பஞ்சபூத தன்மையில் ஏதோ ஒரு இடர்பாடு இருக்குது. அதனால் வந்து பிரச்சனைகளோடையே தான் நீங்கள் என்ன பண்ணணும், ஏதாவது கொடுக்கணும், அதாவது வாங்கணும் அப்படிங்கிற மாதிரியே இருக்கும். அப்போ அதுக்கு காரணமும் வாசி தான். சத்தமே இல்லாமல் இருக்கிற இடத்துல திடீர்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய வேலையை செய்யும்போது உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி சத்தம் வந்துக்கிட்டே இருக்கும் அனாவசியமாக. அந்த இடத்துல அந்த சத்தம் வரணும்னு அவசியமே இருக்காது, ஆனால் வரும். இதுக்கும் வந்து உங்களுக்கு காரணம் வந்து உங்களுடைய நாசியில் இருக்கக்கூடிய விஷயம்தான். அப்போ இந்த நாசி கர்மாவுக்கு தொடர்பு தான் இருக்குது. அதனால தான் உங்களுக்கு என்ன பண்ண முடியும், எவ்வளவு தான் நீங்கள் தியானம் பண்ணி போனால் கூட மனக்கவலை வந்து கர்மா வந்து என்ன பண்ணும், துரத்தி துரத்தி உங்களை வச்சு செய்கிற மாதிரி செய்யும். அப்போ தொடர்ந்து தியானம் செய்ய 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 பல ஜென்மமாக இந்த உயிர் காற்று மூலம் பிராணன் மூலமாக சேர்ந்துருக்கு இல்லையா, அந்த விஷயம் என்ன பண்ணும், உங்களை ஒரு நாள் விட்டு வந்து போக தொடங்கும். அது வரைக்கும் என்ன பண்ணணும், இந்த தொடர்ந்து பிரச்சனை இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறத விட அன்பான இறைவா ஒன்று நினச்சிக்கிட்டே நான் என்ன பண்ணுறேன், என் பணியை செய்கிறேன், அதுக்கான பலன் என்ன பண்ணேன், நீ எப்படி வேணாலும் புரிஞ்சுக்கிட்டு செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதுதான் கிருஷ்ணபரமாத்மா சொன்ன மாதிரி கடமையை செய், பலனை எதிர்பாராது. அப்போ தெய்வத்தின் வணங்குறது தெரிஞ்சிச்சு உங்களுக்கு. அதோடு சேர்ந்ததெல்லாம் சொன்னது காரணம் என்னன்னா உங்கள் காற்று எவ்வளோ முக்கியம் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். தெய்வத்தின் வணங்குறது எப்படின்னா, இப்படி தெய்வம் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு முன்னாடி இருந்துச்சுன்னா உங்களுக்கு இடது நாசி பக்கம் அந்த பக்கம் சுவாமி அவங்களுடைய நாசி இருக்கும், உங்களுக்கு இடது நாசி பக்கம் அந்த சுவாமி. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் கொஞ்சம் நகர்த்து நின்னீங்கன்னா இந்த இடது நாசியில் சுவாசம் விடும்போது உங்களுக்கு அங்கே மேட்ச் ஆயிடும். அதுதான் நகர்த்தி வச்சுருப்பாங்க. நடுவில் ஒரு கேப் பெருசாக விட்டுட்டு அதில் ஐயர் போய் வருவார். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமுமே மக்கள் நின்று சாமி போடுவாங்க. இப்போ தெரியுது அவங்களுக்கு ஏன்னு சொல்லிட்டு. அப்போ திங்கக்கிழமை அன்னைக்கு நீங்கள் வந்து கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா எந்த பக்கம் போகணும் அதிகமாக, உங்களுடைய வலது கை பக்கம் ஒரு கம்பி போட்டிருக்கும் இல்லையா, அந்த கம்பி பக்கமாக நடந்து போய் சாமி கும்பிடணும். திங்கக்கிழமை அன்னைக்கு நீங்கள் கோயிலில் போய் சாமி கும்பிட்ற மாதிரி இருந்தால் வலது கை பக்கம் கம்பி போட்டுக்கிறதுக்குள்ளே போய் கும்பிடணும். சரிங்களா? அப்படியே ஸ்ட்ரைட்டாக நின்று கும்பிடணும். நீங்கள் இப்படி திரும்பி நின்று இப்படி எட்டி பார்த்து கும்பிட்ற மாதிரி இருந்தால் என்ன பண்ணணும், இடது கை பக்கம் போய்க்கணும். எட்டி பார்த்தா கும்பிட போகிறீங்க, அந்த நெஞ்சை வந்து அந்த கம்பி மேலே டச் பண்ணி வச்சுக்கிட்டு அப்படி எட்டி பார்த்து கும்பிட போகிறீங்க அப்படின்னா திங்கக்கிழமை அன்னைக்கு இடது கை பக்கம் கம்பி வழியாக போகணும். எட்டி பார்த்தா கும்பிட போகிறது அப்படியே ஸ்ட்ரைட்டாகவே நான் சாமி பார்த்து கும்பிட்டு போக போகிறேன் அப்படின்னா நீங்கள் வலது பக்கம் கம்பி பக்கம் போகணும். இதே வந்து செவ்வாய்க்கிழமையாக இருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணணும், ஸ்ட்ரைட்டாக கும்பிட்ற மாதிரி இருந்தால் இடது கை கம்பி பக்கம் போகணும். எட்டி பார்த்தா கும்பிட போகிறீங்கன்னா வலது கை கம்பி பக்கம் போய் கும்பிட ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் புதன்கிழமை இதே மெத்தடு தான். அப்போது திங்கள், புதன், வெள்ளி, அது போக வந்து வளர்புறை வியாழக்கிழமை அன்னைக்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும், வலது கை கம்பி பக்கம் ஸ்ட்ரெயிட்டாக போய் அப்படியே சாமி கும்பிட்டே போயிட்டுருக்கணும். ஞாயிறு, செவ்வாய், தேய்பிறை வியாழக்கிழமை, சனி, இந்த 4 நாளும் நீங்கள் என்ன பண்ணணும், இடது கை கம்பி பக்கம் அப்படியே நேராக ஸ்ட்ரெயிட்டாக போய் சாமி கும்பிட்டு போயிட்டுருக்கணும். இப்படி கும்பிட ஆரம்பிச்சிங்கன்னா சில நேரத்தில் சில கோயிலோட அமைப்பில் உங்களுடைய நாசியில் வரக்கூடிய சுவாசமும் சுவாமியோட சுவாசமும் ஒரு நேரம் வரும்போது நீங்கள் கேட்கின்ற வரம் உங்களுக்கு கிடைக்க தொடங்கும். இது ஒரு சூட்சமம். இந்த சூட்சமத்தை உணர்ந்து சொன்னால் புரியாதுங்கிறதுக்காக தான் நம் முன்னோர்கள் நம் மீது கொண்ட அன்பினால் எல்லாத்தையும் உருவாக்கி டிசைன் பண்ணி கோயில் இப்படி கட்டணும், இப்படி சுற்றணும், இந்த மாதிரி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் உருவாக்கி வச்சுட்டு போயிருக்காங்க. அப்போது பிரகாரத்தை வந்து சுற்றுறது கூட அந்த முறை இருக்குது. அதை அப்புறம் பார்க்கும்போது இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், சரிங்களா? அப்போ சுவாசத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சாமியை பார்க்குறீங்க. சாமியை பார்க்கும்போது உங்களுக்கு தேவையான கோரிக்கைக்கான விஷயம் உங்களுக்கு கிடைக்க தொடங்குது, சரிங்களா? அடுத்து நீங்கள் நடக்கக்கூடிய விஷயம் சொல்லிட்டேன் இல்லையா, எந்த பக்கம் சுவாசம் ஓடுதோ அதுக்கு தகுந்து நீங்கள் வந்து நடப்பீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி உட்காருவீங்க. எங்கேயாவது சுவாசம் மாறணும்னா உங்கள் கால் போட்டு பின்னி பிணையும். நீங்கள் அப்போ நல்லா கவனிக்கும் போது உங்களுடைய மனநிலை சோர்வாக இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கால் வந்து பின்னி பிணையும். சுறுசுறுப்பாக இருக்க மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி கால் பின்னி அப்படின்னா என்ன கால் மேலே கால் தூக்கி போட சொல்லணும், இல்லை கால் நீட்ட சொல்லணும். இடது காலையே நீட்ட சொல்லிட்டே பண்ணிடுது, வலது காலை மடக்கிட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக சுவாசம் என்ன பண்ண போகுது, வலது பக்கம் இருந்து இடது பக்கம் மாறப்போகுது. இடது காலை மடக்கிட்டு வலது காலையை நீட்ட சொல்லிட்டே இருக்குது அப்படின்னா சுவாசம் இடது பக்கம் இருந்து வலது பக்கம் இருந்து இடது பக்கம் ஃபஸ்ட் மடிச்சா இடது பக்கம் இருந்து வலது பக்கம் மாறப்போகுது அப்படின்னு சொல்லி வரும். இதை படிப்படியாக பயிற்சி பண்ணால் தான் புரியும். அதனால் தொடர்ந்து வீடியோ வந்து டெய்லி போட்டே இருக்கிறேன். சொல்லக்கூடியது ஒவ்வொன்றையும் நீங்கள் வேணால் ஒரு நோட்டில் எழுதி வச்சு கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் எடுத்து பார்க்கலாம். ஒருவேளை சரவித்தை புக்கு எங்கேயாவது கிடச்சிதுன்னா உங்களுக்கு ஞானசரம் நூல் புத்தகம் இருக்குது, அதை வாங்கி நீங்கள் படித்தால் கூட இப்போ நான் சொல்லித் தரும்போது உங்களுக்கு கொஞ்சம் எளிமையாக இருக்கும். இந்த சர வித்தைக்கும், அதாவது சரத்தினுடைய இந்த வித்தைக்குமே நம்மளுடைய உடல் நோய்க்குறி இருக்கு இல்லையா, அதுக்கும் சம்மந்தம் இருக்குது. அப்போ உடல் நோய்க்குறிக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த சர வித்தைக்கும் நம்ம பிஸ்னஸுக்கும் சம்மந்தம் இருக்குது, இந்த சர வித்தைக்கும் நம்மளுடைய தொழிலுக்கும் சம்மந்தம் இருக்குது, நம்ம பணம் வாங்குறதுக்கு சம்மந்தம் இருக்குது, நம்மளுடைய குழந்தைகளுக்கு சம்மந்தம் இருக்குது. நம்ம குழந்தை பிறப்புக்கு இந்த சரவித்தை ரொம்ப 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 உபயோகமான ஒன்றா வந்து இருக்கும். குழந்தை பிறப்புக்கு ரொம்ப ரொம்ப உபயோகமானது இந்த சரவித்தை, சாதாரணமானது இல்லை, மிக பிரம்மாண்டமானது இந்த சரவித்தை. இடது நாசியில் சுவாசம் ஓடும்போது ஒரு ஆண் வந்து விந்துவை கொடுத்தான் அப்படின்னு என்றால் அது வந்து பெண் குழந்தை. வலது நாசியில் சுவாசம் ஓடும்போது ஒரு ஆண் வந்து அந்த உயிரணு வந்து கொடுத்தா அப்படின்னா அது வந்து ஆண் குழந்தை. சுழுமுனையில் சுவாசம் ஓடும்போது குழந்தையை கொடுத்தா அது வந்து ஆணாகவும் பெண்ணாகவும் பிறப்பதற்கு வாய்ப்பு உண்டு இப்படிங்கிறத வந்து சித்தர்கள் எப்பயோ சொல்லிக்கிறாங்க. இதை வந்து திருமூலர் சொல்லிட்டு போயிருக்கார். அவருடைய குறிப்பை தேடி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக திருமூலரில் இந்த நாசியை பற்றி சொல்லி, இந்த வாசி மூலமாக குழந்தை பிறப்பை பற்றி சொல்லி, ஈர்த்தன்மையை பற்றி சொல்லிட்டு போயிருக்கார். ரொம்ப அற்புதமாக. குருவின் திருவருள் இல்லாமல் இவ்வளோ விளக்கமாக வந்து உங்களுக்கு புத்தகத்தை படித்தா பதில் கிடைக்காது. குருவின் திருவருள்ங்கிறது கண்டிப்பாக இந்த சுவாசத்திற்கு தேவை. குருவின் திருவருள் இல்லாமல் என்ன முடியாது. இறைத்தன்மையை நீங்கள் சுவாசத்தின் மூலமாக உணரவே முடியாது. அதற்கு எந்த விதமான வாய்ப்பும் கிடையவே கிடையாது. அப்படி குருவின் திருவருள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கணும். உங்களுக்கு இந்த திருவருள் குருவின் திருவருள் இருக்கும்போது உங்களுக்கு ரொம்ப நாட்களாக ஏதாவது கேள்வி இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், அந்த கேள்விக்கெல்லாம் பதில் கிடைக்கும். அப்படி கிடைக்க கிடைக்க நீங்கள் மேன்மை அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ தொடர்ந்து இந்த வாசி பயிற்சியை செய்யுங்க. செய்ய செய்ய உங்கள் நன்மை நடக்கும். சரிங்களா? மேலும் உங்களுக்கு ஏதாவது மருத்துவ சம்பந்தமான ஆலோசனையோ அல்லது ஜோதி சம்பந்தமான ஆலோசனை அப்படி தேவைப்படுது அப்படின்னா 9943476587 நம்பருக்கு தொடர்பு கொண்டு அதற்கான கட்டணத்தை கட்டி நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். மற்றபடி இலவசமாக நீங்கள் மருத்துவ சேவை ஜோதிட சேவை தேவைன்னா நான் யூடியூப்பில் போடுவேன். அதை பார்த்து நீங்களே என்ன பண்ணிக்கலாம், யூடியூப்லேயே பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ஆன்லைனில் வரும்போது உங்களுக்கு ஆன்மீக சம்மந்தமான பேசினா ஆன்மீக சம்மந்தமான கேள்வி நீங்கள் கேட்கலாம். கேட்கும்போது பதில் சொல்கிறேன். ஜோதி சம்மந்தமான கேள்வி வந்ததுன்னா ஜோதி சம்மந்தமாக நீங்கள் கேட்கலாம். மருத்துவ சம்மந்தமாக மருத்துவ சம்மந்தமான கேள்வியை நீங்கள் வந்து கேட்கலாம். அப்படி கேட்கும்போது உங்களுக்கு அந்த பதிலை கூற முடியும். அதை வச்சு நீங்கள் பயன்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தனிப்பட்ட முறையில் கேட்கணும்னா மட்டும்தான் கட்டணம் வந்து தேவைப்படும். அதே மாதிரி ஜோதிட சம்மந்தமாக கேட்கும்போது பொதுவான விஷயம் மட்டும் தான் இங்கே வந்து வெளிப்படுத்துவேன். மருத்துவ சம்மந்தம் பொதுவான விஷயம் தான். தனிப்பட்ட விஷயங்களுக்கு தனியாக தான் கேட்கணும். ஏன்னா ஒவ்வொரு உடல் கூறிலும் முழுமையாக ஆராய்ந்து அதுக்கு மட்டும் தான் பலன் சொல்ல முடியும். சரி, நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துக்குங்க. மீண்டும் இன்னொரு பதிவில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம். என் தந்தைக்கு என் குருவிற்கும் நன்றி. தந்தையே நம, குருவே நம. என் நண்பனுக்கும் நன்றி.